வணக்கம் நட்புக்களே. இதில் ஒரு ஆத ஆதம்பாக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, சரியா? ஆதம்பாக்கத்தில் இப்போ அந்த ஆஞ்சநேயர் கோயில் முந்நூற்றி இருபது அடியோ அப்படியோ சொல்கிறாங்க. அந்த ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு படம் எடுக்கக்கூடாதுன்னு இப்போ நான் இங்கால நிற்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு கடை உண்டு. என்ன மங்கள மாருதி பூஜா பொருட்கள் வந்து நிறைய பொருட்கள் இருக்குது பாருங்க. நிறைய பொருட்கள் இருக்குது. பார்ப்போம், நாங்கள் அதையும் பார்ப்போம், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, என்ன சிலை இல்லாமல் இருக்கு. இங்கால பாருங்க, நடனம் ஆடுற டான்ஸ்.
முதல்ல இமெயில் கடைக்கு போயிட்டு இமெயில்
எதை தெரிவு செய்கிறாண்டே தெரியல.
போட்டோ எடுக்கிறாங்க. நான் முதல்ல உதியில் போடுறது ஃபோட்டோ அது அது நான் புதிய போனேன் ப்ராஜெக்ட்.
பாருங்க, என்ன வடிவாக இருக்குப்பா. ம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அவ்வளவு. இது என்ன கடையம்மா?
ஸ்ரீ மங்கள மருதி பூஜா சென்டர்.
ஸ்ரீ மங்கள மாருதி மாருதி பூஜா சென்டர் ஆதங் ஆதம்பாக்கத்தில் இருக்கு.
மாருதி பூஜா சென்டர்.
என்னம்மா? ஆ, ஆதம்பாக்கம்.
எங்கன்னு தெரியலையே.